அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணத்தை பேங்கில் போட்டு அதன் மூலமாக வட்டி வாங்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும், நார்மலாக வட்டிக்கு விடக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வங்கி, வட்டி, தனம் இது எல்லாத்துக்குமே காரகர் வந்து குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் வந்து நல்ல நிலைமையில் இருந்தால் அவங்க வந்து வங்கி தொடர்புடைய வேலை, அந்த ஃபினான்ஸு, வரவு செலவு, பணம் சம்மந்தப்பட்ட வேலைகளில் வந்து அதிகமாக இருப்பாங்க. நிறைய பேங்கில் வந்து வரவு செலவு அப்படிங்கிறது வச்சுருப்பாங்க. கேஷியராக இருக்கட்டும், இல்லை இப்போ அந்த பணம் புழங்கக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், அதாவது சட்டத்திற்கு புறம்பான பணம் இல்லாமல் சட்டத்திற்கு உட்பட்ட, அதாவது வரி கட்டக்கூடிய பணம், கணக்கு காமிக்கக்கூடிய பணம், அதாவது சட்டத்திற்கு புறம்பான இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் மணின்னு தான் சொல்கிறோம்ல, அது இல்லாமல் நேர்மையான பணம், கணக்கில் சொல்லக்கூடிய பணம், இது எல்லாத்துக்குமே காரகர் வந்து குரு பகவான் தான். ஸோ பணத்தை வந்து வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு வச்சிங்களேன், ரெண்டு கிரகம் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. ஒன்று வந்து குரு பகவான், இன்னொன்று வந்து செவ்வாய். கடன் வாங்குறதையும் செவ்வாய் தான் குறிக்கிறது, கடன் கொடுக்குறதையும் செவ்வாய் தான் குறிக்கிறாரு. பொதுவாக பேங்கில் லோனு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா, ஃபினான்ஸ் கம்பெனியில் லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இந்த காரு, பைக்கு லோனு, கடன் அப்படின்னா அது வந்து குரு பகவான். இந்த கைமாத்தா வாங்கியிருக்கிறது, தெரிஞ்ச இடத்துல வட்டிக்கு வாங்கியிருக்கிறது, 10 பைசா 5 பைசா கந்து வட்டி, இந்த டிபிஎல் வட்டி, அவசரமாக வட்டி வாங்குறது, இது எல்லாமே வந்து குறிக்கிறது வந்து செவ்வாய் தான். அதாவது நம்ம குறிப்பாக சொல்லணும்னா, இந்த ப்ராப்பராக செய்கிறது, பணம் வாங்குறது, டாக்குமெண்ட்டோடு வாங்குறது, முறையாக வாங்குறது, பேங்கில் போய் வாங்குறது, ஃபினான்ஸ் கம்பெனியில் வாங்குறது, இது எல்லாமே குரு. இந்த ப்ராப்பர் இல்லாமல் வாங்குறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் 12 பாவங்களுக்கு 9 கிரகங்களோட காரகத்துவங்கள் வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ரெண்டாம் பாவத்திற்கு காரகர் வந்து குரு பகவான், எட்டாம் பாவத்திற்கு காரகர் வந்து செவ்வாய். இந்த பாவத்தில் வந்து இந்த கிரகத்தோட காரகத்துவங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ ரெண்டாம் பாவம் தனஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோமே, சொல்லும் போதே தனஸ்தானம் தான் சொல்கிறோம், தனத்துக்கு அதிபதி குரு. எட்டாம் பாவம் வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது அந்த செவ்வாய், சனி, இது மாதிரியான கிரகங்கள். அப்படிங்கும்போது எட்டாம் பாவத்தோட காரகத்துவங்கள் வந்து அதிகமாக செவ்வாய்கிட்டையும் இருக்கும். வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம், கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவகம், பெருங்கடன் அப்படிங்கிறது எட்டாம் பாவகம். ஆறாம் பாவம் வந்து தேவையான கடன், இந்த அடைக்கக்கூடிய கடன், தகுதிக்கு உட்பட்ட கடன், இது எல்லாத்தையுமே சொல்கிறது வந்து ஆறாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது அதிக கடன், அடைக்க முடியாத கடன், அதிக வட்டி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது கடன் தான். இப்போ தேவைக்கு பணம் வாங்குகிறோம், வட்டிக்கு வாங்குகிறோம், கொஞ்சோண்டு வட்டிக்கு வாங்குகிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், டெவலப் பண்ணுறோம், அது ஆறாம் பாவ கடன். பெரிய அளவுக்கு வட்டிக்கு வாங்குகிறோம், மாட்டிக்கிறோம், வட்டி கட்ட முடியாமல் மாட்டிக்கிறோம், பிஸ்னஸில் லாஸ் ஆகிறோம், அது பெருங்கடன் குறிக்கக்கூடியது எட்டாம் பாவம்.
இப்போ 8ஆம் பாவத்திற்கு சமசப்தம பாவமாக இருக்கக்கூடியது 2ஆம் பாவம். சமசப்தம பாவம் அப்படிங்கிறது ஒன்றை ஒன்று கட்டுப்படுத்தும். அப்படிங்கும்போது ஒரு காரகத்துவத்திற்கு எதிர்காரகத்துவம் வந்து இந்த சமசப்தம பாவம் அப்படிங்கிறது வச்சுருக்கோம். லக்னம் வந்து ஜாதகர்னு வச்சுங்களேன், 7 வந்து மனைவி அல்லது ஜாதகர் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர். அப்புறம் இந்த 3 வந்து சொந்த முயற்சியில் முன்னேற்றம் அடைகிறது அப்படின்னா 3க்கு 7ஆம் பாவமாக இருக்கக்கூடிய 9ஆம் பாவம் வந்து கடவுளின் அனுகிரகத்தின் மூலமாக முன்னேற்றம் அடைகிறது. இப்போ 8ஆம் பாவம் அப்படிங்கிறதுன்னு வச்சுங்களேன், வட்டி கட்டுறது அப்படின்னு வச்சுங்களேன், 2ஆம் பாவகம் அதுக்கு 7ஆம் பாவமாக இருக்கக்கூடிய 2ஆம் பாவகம் வந்து வட்டி மூலமாக பொருளாதார வளர்ச்சி. 8 அப்படிங்கிறது வட்டி கட்டி பொருளாதார வீழ்ச்சி, 2 அப்படிங்கிறது வட்டி மூலமாக பொருளாதார வளர்ச்சி. ஸோ அது மூலமாக அந்த பொருளாதாரம் வந்துருச்சு, வருமான வளர்ச்சி, வருமானத்தை குறிக்கக்கூடியது அந்த 2ஆம் பாவமாக வருது இல்லைங்களா. ஸோ அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா 2ஆம் பாவகம் அப்படிங்கிறது வட்டி மூலமாக பணம் வந்து நம்ம பொருளாதாரத்தில் முன்னேறுறோம். 8ஆம் பாவங்கிறது வட்டி கட்டி நம்ம பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைகிறோம். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரும். சரி, குருவுக்கும் செவ்வாய்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது கோபம், வேகம், முரட்டுத்தனம், யாராக இருந்தாலும் ஒரு கை பார்க்கறது, பகைச்சவங்களை வந்து அவங்கள வந்து பகைச்சிருக்காங்க அப்படின்னாலும், ஒருத்தவங்க வந்து ஏமாற்றிருக்காங்க அப்படின்னாலும் அவங்கள ஒரு கை பார்க்கறது, இந்த வட்டிக்கு விடுறது, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது செவ்வாய் தான். செவ்வாய்க்கு வந்து பயம் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்ப நாளாக பணம் கொடுக்காம ஒருத்தவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்கள மிரட்டுறதுக்கும் சண்டை வளர்க்குறதுக்கும் அவங்களால பொருளை பிடுங்கிட்டு வர்றதுக்கும் எல்லாத்துக்குமே செவ்வாய் வந்து தயங்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்ட பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்துக்கும் செவ்வாய் வந்து ரெடியாக இருப்பார். அதனால் இந்த சின்ன சின்ன டாக்குமெண்ட்டு மட்டும் வச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு வட்டி விடுறது எல்லாமே செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகரால் மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம், பெரிய அளவில் நம்ம வந்து வட்டி வாங்கிட்டு இருப்பாங்க. பெரிய அளவில் இன்றைக்கி 10,000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா சாயந்தரத்துக்குள்ளே 11,000 திரும்ப கொடுக்கணும், 50,000 ரூபா கொடுக்குறாங்கன்னா 50,000க்கு 5,000 ரூபா வட்டி கட்டணும் அப்படின்லாம் சொல்லி பெரிய பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்களே. ஸோ பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க, உடனே 10 பேர் ஆளை கூப்பிட்டு வந்து உடனே மிரட்டுறது, எதையாவது பிடுங்கிட்டு போகிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது. ஸோ இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது செவ்வாய் தான். அடுத்து இந்த பொறுமை, சாந்தி. இப்போ குரு பகவானோட காரகத்துவங்களை பார்ப்போம். இந்த பொறுமை, சாந்தி, அமைதி, அடுத்தவங்களோட வந்து பணத்தை அடுத்தவங்கள்ட்ட வந்து அந்த பணத்தை வந்து பெருசாக எதிர்பார்க்காம இருக்கிறது, அடுத்தவங்கள்ட்ட பணிஞ்சு நடக்கிறது, பணத்தை வந்து திரும்ப கேட்கறதுக்கு யோசிக்கிறது, இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறது வந்து குரு பகவான் தான். இப்படி இருக்கிறதுனால இந்த குரு பகவான் வலுத்தவங்க வந்து அதிகமாக வட்டிக்கு விட மாட்டாங்க. இப்போது ஒருத்தவங்கள்ட்ட போய் பணத்தை கேட்கறதுக்கு தயக்கமாக இருக்குது, பணத்தை கொடுத்துட்டாங்க, அவசரம்னு கேட்குறாங்க, கொடுத்துட்டாங்க, அவங்கள்ட்ட போய் பணத்தை கேட்கறதுக்கே தயங்குவாங்க. அப்படி உள்ளவங்க எப்படி வட்டி கேட்பாங்க? ஆனால் பணம் கையில் நிறையா வச்சுருப்பாங்க. குரு வலுத்தவங்க பணம் கையில் நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை வந்து வட்டிக்கு விட்டு சம்பாதிக்க மாட்டாங்க. பெரிய அளவுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது எடுக்க மாட்டாங்க. பெரிய அளவு பணத்தை வந்து மற்றவங்கள்ட்ட கொடுத்தா நம்ம ஏமாந்துருவோம்னு அவங்களுக்கே தெரியும். அப்படிங்கிறதுனால மற்றவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. பணத்துக்காக வந்து என்றைக்குமே சண்டை போட்டுக்கிட்டு நிற்க மாட்டாங்க. போனால் போட்டுப்பா அப்படிங்கிற நிலைமைக்கு கூட அவங்க வந்துடுவாங்க. பணத்தை பணமாகவே வச்சுருக்கணும், அதை வளர்க்கணும். ஸோ ரெண்டுமே பண்ணணும் அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு ரிஸ்கே இல்லாமல் செய்யக்கூடிய வேலை அப்படின்னு பார்த்தோம்னா பேங்கில் கொண்டு போய் பணத்தை போட்டோம் அப்படின்னா நம்ம போட்ட பணமும் அப்படியே இருக்க போது பணத்துக்கான வட்டியும் வந்துட போகுது. பணம் பணமாகவும் பெருகும், போட்ட பணமும் அப்படியே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படிங்கிறதுனால குரு வலுத்தவங்க என்றைக்குமே மற்றவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து வட்டிக்கு விட்டு ஏமாந்து நிற்கிறது, பணத்தை திரும்ப கேட்கறது, கூச்சப்பட்டு நிற்கிறது, இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. நேராக பேங்கில் போயிட்டு அவங்க வந்து பணத்தை போட்டுட்டு இன்ட்ரெஸ்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்துட்டு இருக்கும், பணமும் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதான் விஷயம். பணம் வந்து சேஃப்டி முக்கியம் அவங்களுக்கு. மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறது, சண்டை போடுறதுக்கு, இது எல்லாத்தையுமே விட்டுட்டு அழகாக ரிஸ்க் எடுக்காமல் பேங்கில் போட்டுருவாங்க. ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் வந்து செவ்வாய் வலுத்தவங்களுக்கும் குரு வலுத்தவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ குரு வலுத்தவங்க வந்து பேங்கில் பணத்தை போட்டு ரிஸ்கே இல்லாமல் வட்டி வாங்கிட்டு சம்பாதிப்பாங்க. அதாவது பேங்கில் பணத்தை போட்டால் கொஞ்சம் தான் வட்டி கிடைக்கும், பரவாயில்ல, அது போதும், நமக்கு பணத்துக்கும் சேஃப்டி ரிஸ்க்கும் இருக்காது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ பணம் கொடுக்கறது, வாங்குறது, வட்டி கட்டுறது, இது எல்லாமே வந்து எல்லாம் குரு செவ்வாய் வந்து கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறது. இது வந்து சனி. அதாவது கடன் கொடுக்கறது, வாங்குறது, வட்டி வாங்குறது, இது எல்லாமே குரு செவ்வாய் தான். கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிறது வந்து சனி. இந்த கணக்கில் காட்டக்கூடிய பணம் எல்லாமே குரு பகவான் தான். கணக்கில் இல்லாத பணம் எல்லாமே சுக்கிரன் தான். சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்தில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் இடத்தோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தோட செவ்வாய், குரு இது போன்ற கிரகங்கள் எல்லாமே தொடர்பு கொண்டுச்சுன்னா வட்டிக்கிட்டு வருமானம் பெறக்கூடிய ஜாதகம் இந்த அமையும். இதில் வந்து செவ்வாய், குரு இது போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டால் வட்டிக்கு விட்டு வருமானம் பெறக்கூடிய நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து செவ்வாய், குரு எந்த கிரகம் வலுத்த ஜாதகருக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய அந்த வட்டிக்கு விடுற தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நான் ஒரே வார்த்தையாக சொல்லணும் அப்படின்னா, செவ்வாய் வலுத்தவங்க எதுக்குமே யோசிக்க மாட்டாங்க, கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்துருவாங்க, பெரிய அளவு டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் பணம் கொடுக்கலன்னா அவங்கள மிரட்டி உருட்டி ஆளை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி பணத்தை வாங்கிடுவாங்க. அந்த தைரியம் வந்து குருவுக்கு இருக்காது. அப்படிங்கிறதுனால அவங்க பெருசாக ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, சேஃப்டியை பார்ப்பாங்க. நேராக கொண்டு போய் பணத்தை பேங்கில் போட்டுட்டு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கம்மியான இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் குரு வலுத்து வட்டிக்கு விடுறவங்களுக்கும் செவ்வாய் வலுத்து வட்டிக்கு விடுறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.